ஒரு சீமைப் பன்றிகள் பண்ணை. வாரம் ஒரு முறை அவற்றை லாரியில் ஏற்றி சந்தைக்கு கொண்டு செல்வது வழக்கம். ஒவ்வொரு முறையும் திடகாத்திரமான இருவர் பன்றியின் கழுத்தில் ஒரு கயிறை மாட்டி லாரியின் மேல் நின்று கொண்டு லாரியுடன் இணைந்த சாய்வு பலகையை நோக்கி இழுப்பார்கள். அவர்கள் இழுக்க இழுக்க பன்றி மூர்க்கத்தனமாக பின்னோக்கி செல்லும். பல சமயங்களில் அதன் வலுவுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் லாரியிலிருந்து இவர்கள் கீழே இழுக்கப்பட்டு விடுவதும் உண்டு. ஆக அவற்றை லாரியில் ஏற்றுவதற்குள் படாதபாடு ஆகிவிடும். சுற்றி ஒரு பெரும் கூட்டம் கூடி வேடிக்கை பார்க்கும். மேலே நின்று கொண்டிருப்பவர்கள் கீழ்நோக்கி இழுக்கப்படும் போதெல்லாம் கூட்டத்தில் சிரிப்பலை. அவர்களுக்கு அவமானமாக இருக்கும். இந்த நிலையில் ஒரு நாள் அவர்களில் ஒருவர் ஒரு பாட்டை கேட்டார். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இந்த வரிகள் அவருக்குள் பல முறை வந்து போயின. ஒரு சிறு பொறி தட்டியது. மறுமுறை பன்றிகளை லாரியில் ஏற்றும் நாள் வந்தது. இவர் கயிறை எடுத்து பன்றியின் வாலின் அடிப்பகுதியில் நன்கு கட்டினார். கயிற்றின் மறுமுனையை பிடித்தார். கீழே நின்று கொண்டு இழுத்தார். என்ன அதிசயம்! மறு நிமிடமே பன்றி அவரை இழுத்து கொண்டு சாய்வு பலகையில் சென்று மளமளவென ஏறியது. சுலபமாக வேலை முடிந்தது. அன்றிலிருந்து பிரச்சனையும் தீர்ந்தது. நீதி. பல்வேறு நோக்கங்களுக்காக நாம் மக்களை அணுகுகிறோம். நாம் நினைப்பது நடப்பது இல்லை. எதிர்பார்ப்பு நிறைவேறுவதில்லை. இங்கேதான் உளவியல் துணைக்கு வருகிறது. நாம் அணுகுகிற மனிதரின் மனோபாவத்தை, மனநிலையை அறிந்து கொள்வதில் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். பின்னர் அவரது இயல்புக்கு பொருந்துமாறு நாம் கூற வந்ததை சொல்ல வேண்டும். நம் எதிர்பார்ப்பு நிறைவேறி வெற்றி கிட்டும்.